அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 9ஆம் தேதி பார்க்கும்போது வைகாசி விசாகம் நடைபெற போகிறது. இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது திங்கட்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஒரு விரத நாள். அதிலும் முருகப்பெருமானுக்கு அப்படின்னே ஒரு விரத வழிபாடுகளில் முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானுக்கு நாம் இருக்கக்கூடிய விரதத்தை விரதமாகட்டும், இல்லை பூஜைகள், பரிகாரங்கள், இல்லை வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நமக்கு அதீத பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் கோவில்கள் எங்கெல்லாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து முருகப்பெருமான் கோவில்கள்லையும் சிறப்பு விசேஷ அலங்காரங்கள், தீபாராதனை இது எல்லாமே நடைபெறும். சிறப்பு பூஜைகள் நடைபெறுவதுண்டு. இப்படி நாம் முருகப்பெருமானை நினச்சி நாம் விரதங்கள் இருக்கிறது நம்ம வீட்லேயும் விரதங்களை மேற்கொள்ளலாம், கோவிலுக்கு சென்றும் நாம் விரதங்களை மேற்கொள்ளலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் வளமாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வைகாசி விசாகத்தன்று கோவிலுக்கு, முருகப்பெருமான் கோவிலுக்கு செல்லும் போது கண்டிப்பாக எடுத்து செல்லக்கூடிய பொருள் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இந்த வைகாசி விசாகத்தை பற்றின இன்னும் சுவாரஸ்யமான விரதங்களை எப்படி மேற்கொள்வது, எளிமையான முறையில் மேற்கொள்வது, முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளை எவ்வாறு பெறுவது அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி அசுர வைகாசி விசாகம் நடைபெற போகிறது. முருகனை நாம் வழிபடும் போது கையில் இந்த ஒரு பொருள் நாம் எடுத்துக்கொண்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும், இன்பமயமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகப்பெருமானுடைய அனைத்து ஆலயங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வைகாசி விசாகம் கோலாகலமாக வெகு விமர்சையாக ஒரு திருவிழா மாதிரி நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானினுடைய திருநாளாக கொண்டாடப்படுது. அன்னைக்கு விசாக நட்சத்திரம் பௌர்ணமியுடன் கூடி வருதுங்க. அன்று முருகனை நாம வழிபட்டா குடும்பத்துல ஒற்றுமை நிலவும், தீய சக்திகள் விலகும், குழந்தை வரம் வேண்டுவோருக்கு புத்திரவாக்கியம் கெட்டும். அன்று பால்குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. அன்று விரதமிருந்த முருகப்பெருமானை வழிபட்டா வேண்டியது நடக்கும். முருகப்பெருமானை நாம கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அதீத நன்மைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. நாம் கோவிலுக்கு செல்லும் போது வீட்டில இருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு எடுத்துட்டு போங்க. கல்லுப்பு எடுத்துட்டு போயிட்டு கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி வேண்டிக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் கையில் உங்களுடைய இரு கரங்கள்லையுமே அந்த கல்லுப்பை வச்சு முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் என்ன மாதிரியான வேண்டுதல்கள் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்களை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்ததும் அந்த கல்லுப்பை வந்து தண்ணியில் கரைத்து யார் கண்கள்லேயும் படாமல் யார் கால்கள்லேயும் மிதிப்படாமல் ஒரு இடத்துல ஊற்றிடுங்க. செடியில் ஊற்றலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது நீர்நிலைகளில் அதை வந்து கரைக்க, நீர்நிலைகள்லையும் நீங்கள் அதை போட்டு கரைக்கலாம். நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் வந்தும் கரைக்கலாம். இப்படி எது பண்ணாலும் நல்லது தான். நீங்கள் கோவில் குளக்கரையில் கூட நீங்கள் அந்த உப்பை வந்து கரைக்கலாம். உப்பை கரைக்கும் போது உங்களுடைய துன்பங்கள் அனைத்துமே அந்த உப்போடு அதோடு கரைந்து சென்று விடும். இன்பங்கள் மட்டுமே தங்களை தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி நீர்நிலைகள் இல்லை, கோவிலில் நீர்நிலைகள் இல்லை, கடற்கரை பக்கத்தில் இல்லை, வேறு எதுவுமே இல்லை அப்படின்றவங்க மட்டும்தான் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு தூய்மையான சுத்தமான தண்ணீரில் வந்து கரைச்சி அதை வந்து யார் கண்கள்லையும் படாமல் யார் கால்கள்லையும் மிதிபடாமல் செடிகளுக்கு ஊற்றுங்க. இல்லைன்னா வேறு எங்கேயாவது ஊற்றுங்க. யார் கண்ணிலையும் படக்கூடாது, அசுத்தமான இடத்துலையும் அதை ஊற்றக்கூடாது. சுத்தமான இடத்துல ஊற்றுங்க. யார் கண்ணிலையும் படக்கூடாது, யார் கால்கள்லையும் அந்த தண்ணீர் மிதிப்படக்கூடாது. அவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வளமை வந்து செழித்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானினுடைய பிறந்த நாளாக கருதப்படுது. வைகாசி விசாகத்தில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் பௌர்ணமியுடன் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நாம் வைகாசி விசாகமாக கொண்டாடுறோம். இந்த விழா இந்தியா மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த விழா வருது. அன்று கோயில்களில் சிறப்பு பூஜைகள், வீடுகளில் விரதம், பஜனைகள் அப்படின்னு எங்குமே பார்த்தீங்கன்னா முருகனினுடைய புகழ் ஒலித்து கொண்டே இருக்கும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்லையும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் அப்படின்னு சொல்லலாம். ஜூன் மாதம் 8ஆம் தேதி பகல் 2:10 மணிக்கு துவங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 வரைக்கும் வைகாசி விசாகம், அதாவது விசாக நட்சத்திரம் இருக்கு. ஆனால் ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. ஆனால் வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படும் திருவிழா அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரம் வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதியே வைகாசி விசாக நாளாக எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கணும். வைகாசி விசாகத்தன்று ஏராளமான பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் வந்து தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதும் உண்டு. வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமான வழிபட்டா நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். முருகனின் அருள் கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும், தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமையும் ஏற்படும். குடும்பத்தில் அமைதியும் நிலவும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். சந்ததி பெருகும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மேலும் சிறப்புக்குரியது அப்படின்னும் சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் ஆகியவற்றை பிரயாணம் செய்யலாம். ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. அன்றைய தினம் வேல் வழிபாடு செய்யறது, வேல் பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. வைகாசி விசாகம் பெரும்பாலான முருகன் கோவில்களில் 10 நாள் திருவிழா கொண்டாடப்படுது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு வீடுகள்லையும் இனிப்புகள் செய்து படைத்து வழிபடுவாங்க. வைகாசி விசாகத்தன்று கோவிலுக்கு செல்ல முடியாத பக்தர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து முருகப்பெருமானை முருக வழிபாடு கண்டிப்பாக மேற்கொண்டீங்க அப்படின்னா நன்மை மட்டுமே கிடைக்கப்பெறுவீங்க. அன்றைய தினம் வீட்டில் முருகப்பெருமானுக்கு படைக்கக்கூடிய நைவேத்தியத்தை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். முடிந்தால் அன்னதானம் வழங்குறது சிறந்தது. வீட்டில் வேல் இருந்தால் வேலுக்கு பால் அபிஷேகம் செய்து முருகனின் அருளை நீங்கள் பெற முடியும். அதே மாதிரி இந்த முருகப்பெருமானினுடைய தரிசனம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய விரத வழிபாடுகளில் முக்கியமான ஒன்று தான் இந்த வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது அனைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் போக்கி இன்பங்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு விரத வழிபாடு அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த வைகாசி விசாகமானது நம்மளுடைய வாழ்க்கையில் சிறப்பு மிகுந்த ஒரு நலனை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி படைத்தது அப்படின்னு சொன்னால் வைகாசி விசாக விழான்னு சொல்லலாம், விரதங்களும் சொல்லலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விசேஷ நாட்களில் இந்த வைகாசி விசாகமும் ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. வைகாசி விசாகத்தன்று வரக்கூடிய இந்த வைகாசி விசாகத்தில் நாம் இருக்கக்கூடிய அந்த விரதங்களுக்கும் சரி வழிபாடுகளுக்கும் சரி அதீத நன்மைகள் உண்டுங்க. அதே மாதிரி பக்தர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் அந்த நேரத்தில் பால் குடம் எடுப்பாங்க, காவடி தூக்குறாங்க, இந்த மாதிரியான விசேஷங்களை செய்வாங்க. அதே மாதிரி அன்றைய தினத்தில் நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான வேண்டுதல்கள் இருக்கும் அன்று நீங்கள் அந்த வேண்டுதல்களை வைக்கக்கூடிய பட்சத்தில் முருகப்பெருமான் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார் அப்படிங்கிறதுல எந்த வித ஒரு எள்ளளவு சந்தேகமும் கிடையாதுங்க. ஏன்னா முருகனை சரணடைந்தோருக்கு வேற முருகனே கதி அப்படின்னு சரணடைந்தவர்களுக்கு எதுவுமே எந்த ஒரு தீங்குமே அண்டாது அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் விலகி இன்பமயமான ஒரு வாழ்வு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வைகாசி விசாகத்தன்று நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க, பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்க. அனைத்துமே உங்களுக்கு நன்மையாகவே முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு காவடி, பால்குடம் எல்லாம் எடுக்கிறீங்க. அவற்றினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது தற்போது இருக்கக்கூடிய கால சூழலில் கேது கிரகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துலேயும் கும்பத்தில் ராகுவும் வீற்றிருக்காங்க. கும்பம் அப்படின்னு சொன்னால் பானையை குறிக்குதுங்க. அதே மாதிரி சந்திரன் அப்படிங்கிறது பாலை குறிக்கும். துலாம் ராசியானது இரு தோளில் சுமக்கக்கூடிய காவடியை வந்து குறிக்குது. அதனால் வைகாசி விசாகத்தில் வந்து பால்குடம் எடுக்கிறது, காவடி தூக்குறது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் முருகப்பெருமானை போற்றக்கூடியதாக அமையிறதுடன் இல்லாமல் பெரிய பரிகாரமாகவும் திகழ்வதை நாம் நம்மளுடைய அனுபவத்திலேயே உணரலாம். அதனால் நிச்சயம் பால்குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது போன்ற விஷயங்களை நேர்த்திக்கடனாக செலுத்தக்கூடிய பட்சத்தில் நமக்கு நன்மை ஏற்பட வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. இன்றளவும் பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை இவ்வாறும் செலுத்தி வந்துட்டு தான் இருக்காங்க.